இப்போவே போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க ஓகே ஐ அம் ஸ்டார்ட் நவ தர சமயத்தில் ஆறு வட்டிலே பெண்களென தனியிட அந்த பக்கம் வந்திருக்கார் மாரிகாட் கூட அடைஞ்சிருக்காங்க பெண்களென வந்து உட்கார்ந்திருக்கார் கூடத ஒரு கோய்தா தாங்கள் பாதுகாப்பு ஐந்து கொள்ளமார அட்கோடு தற்சமயத்திலே ஆண்டுகளில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றோடு அந்த ஆலையினை எழுதி வருவதற்காக புதுவை நண்பர்களும் மிக புத்திப்பட்ட காலம் என்று வறுமையான போட்டியிலே

இல்ல ராவணவி பாலத்துக்கு ஏதாவும் காலையரல்ல நான் தொட்டு வணங்கி வந்த தயவமா

ஒற்றை காலை பெருமை சேர்த்திடவா பெருமை சேர்த்திடவா நெருங்கி வீட்டன அளவெட்டு அசராமை கண்டு சொல்லி தீட்டாலம் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இளங்க புறமட்ட மண்ணுடாய் இங்கு ஊருறுச்சி தழைவி அம்மா குறள ஆண்டுது மாறு துரு தேறு அட கண்டு அசந்து போய் நிற்கিবার பக்கது ஊரு ரெண்டு நிற்க மக்கள் மத்திய நலமட்ட காளையா அண்ணலை கண்டு வீரம் தெள்ளாய் என்ற பொருட்டுந்து 하ட்டு அட்டங்க வீதல்ல இந்த சோகம் பயமில்லை நளினமند அஞ்சுகரை பொட்டு வைத்து மநங்கூர் இறைநெறி கொங்கூக்கி gireyella நளின் தர வட்டமதியே தட்டிகள் வந்து ஆடி கொண்டிரின்ற hali ரமசிங்க உரங்கிர வினோதவரதமல்லிகை தாமணி பொட்டு கன்னிய கைபிணிக்கும் இளங்களுக்கு காலின் கொம்புகள் கன்னிய கைகள் உடைய பெறையல்ல மெய்யபண்ணே இருமல்லை நந்ததோ உரவாறு வீரருக்கு திருமணி அழைக்க இருமொன்று உயிரிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டர்மாறுமை சேர்ந்தவா நண்பர்களந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளியனித்தார் மண்ணிற்கு பெருமை சென்றிடமாட்டை மாவட்டம் என்றாலே சேர்த்திடமாணியா அருமை வீரமா செக்கணம் வீரர்கள் முக்கோயா வீரர்களை எல்லாம் காலைக் கால்லே வேங்கைக் கால் யார் என்று சொற்பென்று பார்ப்போ இரத்த விட்டால் அழிந்தால் அழிந்தால் அன்னை முச்சமை குடிக்கும் வீரல்லா சக்கம்மாஜியின் குற்றமும் இதோ பூத்துக் கிடார்ப்பா எங்க விரவடித்தால் காளை சண்முகோ ஆங்கள விரவடித்தால் நாடுபடி வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள் இந்த மண்ணிலே உயிரோடு சத்தெண்டு சத்தமும் பன்னெண்டு மணிக்கு மேலே வரும் நினைக்கிறேன்

வெயிலில்லா மனதோடு உன்னை காக்கும் கனவு சார்ந்த साधुओं और भक्तों के मतलब भगवान के युग को ये नजर दे दो आरोहण नंतर युद्ध की हर चमेली में हर गलती लोग हमें बाहर दूर भगवान ब्रह्मा का पत्ता लेंगे आर जंतर में बाहर हाल ही माटी ने ढूंढने में आलरगे मार ढूंढने में हो गए भक्तों के मार ढूंढने का पत्ता लेने का इसी भक्तों ने में ना इस ज ஒரு மாلك ஒருவனை சேர்த்துனவ இல்ல சேர்த்து அந்த பேரி கர எல்லா புடிச்சு தொட்டாங்க எப்பல்லாம் என்ன வுந்துறியே இந்த யார புடிச்சு தொட்டாலிய போது சேர்த்துக்கிற உங்களுக்கு மஞ்சமணியே ஏய்ங்கடச்சு பண்ணுங்க நல்லா பாத்து குடுத்துறாம திடுங்க விஜய் டிவி ন্যাயத்துக்கு किल्ला में விஜய் <बलुणा>, சிறப்போடு ஒரு நடந்து கொண்டிருக்கின்ற விளையாட்டு அன்பு முன்னர் கம்படி நுழைந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உருவாக்கி இந்திராமணி சரோ தங்கள் தயாரப்படுத்திக் கொண்டு வந்திருந்தேன் சிறப்பு வரிசாக

எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் தங்களது தயார்படுத்தி ஒன்று வந்திருக்கிறேன் இந்த மாதத்திற்கு மீனவ சிறப்பு பரிசாக திருநாபண்டி எஸ் முகன் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு ஆத்தனை சிறப்பு பரிசுகளையும்

ஐநூத்தி ஒன்று சிறப்பு ஒதுக்கப்பட்டுள்ள நேரடிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள

یا تو دیشینتو اوندی ویرور کالا کی اکیتا کونی گپنگ اونگل مٹیاں میندے مولے داں مٹیاں میندے کوڑے تاں نیو ملا رے اکھلو مکھلو ملے پنی باراں دی اکھلو مکھلو ملے انگل کا روتا پٹ لے کر سی رنڑے اللہ 2.26 یڑنے نی میرا اے بجولی دا ہندوانا ہتھ ہیاڑ کار پرنیو لو ஆதிரை அடர்ந்த நிறைந்த இந்த ஆண்டின் தரப்புமயம் இந்த உரிமையாளர் ஆ சரி நீங்கள் வீடு இந்த வீத வந்து உள்ள அதிகமா நரே அப்படி யாரும்

பொருள் மிக்கது காலி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார் சில பாரு விளையாடியாட்டை விளையை முடிச்சு கொண்டு விளையாடுங்க என்ன